இந்த மனுஷனுக்கு வேற வேலையே இல்லை. எப்ப பாரு எங்க போனாலும் கூப்பிட்டு விட்டுறது. பொண்ணுக்கு எவ்வளவு அழகா மேக்கப் போட்டுருவாங்க, அதை தட்டை வாங்கிட்டு வரதுக்கு இவருக்கு என்னதான் பேதி போகுது.
Five minutes later.
Priya Priya, ஏன்டி அவ அவசரமா வந்துட்ட?
ஆமா, நீங்க தான் பெத்து வச்சிருக்கீங்களே உங்க மகன், அதான் கூப்பிட்டுச்சு.
அடப்பாவுமே, நான் இருந்து சாப்பிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு வருவோம், எனக்கு தட்டு கொடுத்தாங்க.
ஆ
உனக்கு நான் கேட்டதுக்கு அவளே போயிட்டா வந்தோம்னேன்னு சொல்லிட்டு வளையல் மட்டும் தான் கொடுத்து விட்டாளுங்க.
இல்லையே, என்கிட்ட கொடுத்து விடுறேன்னு சொன்னாங்க.
இந்தா. ஆ, அப்ப நான் வாங்கி ஒளிச்சு வச்சுக்கிட்டு வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கேனா?
இல்ல, என்கிட்ட சரிம்மா கிளம்புறியா, நான் உங்க அத்தைகிட்ட கொடுத்து விடுறேன்ல சொன்னாங்க.
ஆ, அப்படியே சொன்னா?
ஆ
நானும் கேட்டேன். கேட்டதுக்கு அக்கா இங்கே பத்தலக்கா, உங்க மருமகளுக்கு போய் இந்த வளையல மட்டும் கொடுத்துருங்க, நான் சொல்லிக்கிறேன் பார்த்தா அப்படின்னு சொல்லி கொடு. அப்ப நான் நான் களவாண்டு வச்சுக்கிட்டேன்னா நீ சொல்றதை பார்த்தா அப்படிதான் தெரியுது.
சரி வளையல கொடுங்க.
ஆ, இந்தா வந்துட்டா பாரு.
அம்மாச்சியா, நம்ம வீட்டுல ரெண்டு புது தட்டு, உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு.
ஏ என்னடி
சரியா? நான் போய் சாப்பிட போறேன்.
சும்மா சொல்.
பாய். எனக்கு அப்பவே தெரியும்.